வாழ்க வளமுடன். நினைத்ததெல்லாம் நடக்கும் ஆடிபூரத்தை பற்றி இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பதிவில் ஆடிபூரத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு ஆடிபூரம் நட்சத்திரம் ஆரம்பமாகி நாளைக்கு நைட்டு ஒன்பது மூணுக்கு முடிகிறது. அதனால் நாளைக்கு காலையில் நீங்கள் எல்லாம் கோயிலுக்கு போய் அம்பாளை வேண்டிண்டா என்ன என்ன பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்கிறத இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். வளையல், மஞ்சள், குங்குமம் மூணையும் வாங்கிட்டு போய் கன்னி பெண்கள் அம்பாளை வழிபட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு நல்ல கணவன், அவர்கள் நினைத்த மாதிரியான கணவன் கிடைப்பார். ஒன்று. ரெண்டாவது, வாவரசி பெண்கள் அம்பாளை இந்த மூணையும் வாங்கிட்டு போய் வழிபட்டால் அவங்களோட மாங்கல்ய பலம் நிலைத்திருக்கும். மூன்றாவது, குழந்தை வரம் வேண்டுவோர் இதே போல் வளையல் மஞ்சள் குங்குமத்தை அம்பாளுக்கு வாங்கி கொடுத்துட்டு அம் ஐயர் வளையல் கொடுப்பார், அந்த வளையலை வாங்கி கையில் போட்டுக்கணும். அப்படி அவர்கள் செய்தால் அவர்களுக்கு நினைத்த மாதிரியான அழகான குழந்தையை அம்பாள் கண்டிப்பாக கொடுப்பாள். ரெண்டு விஷயங்க, சைவமும் வைணவமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கருதி சங்கரன் கோவிலில் சங்கர நாராயணராக சிவன் காட்சி அளித்தார் இல்லையா, அது போலவே சைவத்தில் உமாதேவியார் பிறந்த நாள் ஆடிப்பூரம். அதே மாதிரி பனிரெண்டு நாயன்மார்களில் ஒருவரான நம்மளோட ஆண்டாள் நாச்சியார் பிறந்த நாளும் இந்த ஆடிப்பூரம் தான். ஆக சைவமும் வைணவமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அம்பாளே விரும்புகிறார். சரிங்களா? அது போக இன்னொரு முக்கியமான ஒரு இது நான் என்ன சொல்கிற விரும்புகிறேன்னா, இப்போ நிறைய பேருக்கு கடன் இருக்கும், நிறைய பேரோட வாழ்க்கையில் முன்னேற முடியல, ரொம்ப பிரச்சனை வருது, அது இதுன்னு சொல்லி ரொம்ப சங்கடப்படுவாங்க இல்லையா? அவங்க எல்லோருமே சில விஷயங்களை செய்ய சொல்லி ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க வீட்டில் பூக்கள் பூத்திருந்தால் அந்த பூவை கெட்டி ஆண்டாள் நாச்சியாருக்கு போடலாமா. மல்லிகை பூவால் ஆண்டாள் நாச்சியாரையோ பார்வதி அம்மாளையோ நாம் அர்ச்சனை பண்ணலாமா. நூற்றி எட்டு மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள் சொல்லலாமா. லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்கலாம். அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்லி அர்ச்சனையும் செய்யலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சால் நமக்கு கஷ்டங்களெல்லாம் விலகி தொழில் விருத்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளைய அற்புதமான நாளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி உங்களுக்கு என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அந்த விருப்பத்தை அம்பாள்கிட்ட சொல்லி கோயிலில் போய் கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வேண்டியது கண்டிப்பாக நடக்கும். அம்பாள் என்றும் உங்களுக்கு துணை இருப்பாள். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.